அந்த ஆள் என்ன சொன்ன நாம் விழா குத்தி ஆடுகிறோம் தேர் இழுக்கிறோம் அழகு குத்துகிறோம் விழா குத்தி ஆடுவான் வேலை இங்க குத்துவான் எதற்காக பழக்கிறான் தமிழனை பறக்கிறான் விழா காலங்களில் பழக்கிறான் டேய் வேலை குத்துனா இவ்வளவு தான்டா வலிக்கு வாழை குத்துனா இவ்வளவு தாண்டா வலிக்கு போர் என்ற ஏ அவ்வளவுதான் வலிக்கு கடியா கம்ப எடுத்து கிளம்பிடுறான் இதுதான் நடக்குது இந்த காயங்களை சிறு வயதிலிருந்தே பழக்குகிறான் தமிழன் எனவே அவன் போர் மரவினன் என்பதாலே அது ஒரு பயிற்சி ஏன் சொல்ல நான் பேசுவது எங்க உறவுகளுக்கு என் அண்ணன் தம்பிக்கு ஏன் அப்படி காட்டுமுறாங்க தினமணியம் போறான்னு நாங்க பேசுறோம் அனது குத்துற என் அருமை பெருமக்களை என் உறவுகள என் அன்பு சொந்தங்கள ரெண்டு தாழைக்கு இடையில் இருக்கிற மெல்லிய சதை பகுதியிலே குத்துவீங்கள அதே பக்தினால நீ உண்மையிலேயே மிக சிறந்த பக்திமான இருந்தால் அதே பக்தியினால நீ ஒரு அன்ப மேலையை குத்து நான் பாத்துக்கிறேன் உன்னால முடியுமா முடியாது முடியாது செய்ய மாட்டேன் செத்து போய் வாங்கி உனக்கு தெரியும் நீ அடுப்பு கரியை எடுத்துட்டு நான் பழுக்க காய்ச்சல பத்து கம்பியை குறுக்க போடுறா நடந்து போயா நீ உங்க அப்பா அண்ணன் ஜாமியம் போடுறா அண்ணன் இனிமே நான் அந்த கருப்பு சட்டை போறதுல இதுல இதுல உண்மை ரெண்டு உண்மை தானே என்னடா சொல்ற